ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள குறள்களுக்கான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 1லேருந்து 5 குறள்களுக்கான விளக்கம் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ 6லேருந்து 10 குறள்களுக்கான விளக்கம் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், இல்லைனா பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ 6லேருந்து 10 குறள்கள் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஆறாவது குறள், 1 மினிட் இருங்க. ஓகே. ஸோ ஆறாவது குறளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ இப்போ உள்ளுவது அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணுவது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தள்ளினும் அப்படின்னா கை கூடாமல் போனாலும். சரியா? தள்ளினும் அப்படின்னா கை கூடாமல் போனாலும் அப்படிங்கிற அர்த்தம். தள்ளாமை அப்படின்னா தவறாமை. ஓகேவா? அதுக்கப்புறம் நீர்த்து அப்படின்னா தன்மையுடையது, தவறாத தன்மையுடையது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இதுக்கு அர்த்தம் என்னன்னா, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், அதாவது நீங்க நினைக்கிறது எல்லாமே உயர்வான எண்ணமா இருக்கணுங்க. எண்ணுவதை உயர்வாகவே எண்ண வேண்டும். சரியா? மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, அந்த எண்ணம் உங்களுக்கு வந்து கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த எண்ணம் வந்து கைகூடாத தன்மையுடையதாக இருந்தாலும் பரவாயில்ல. மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, கை கூடாமல், தள்ளினும் என்ன, கை கூடாமல் போனாலும், சரியா, தவறாமை தன்மையுடையது, எண்ணத்தை கைவிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ அதாவது இந்த குறளினுடைய ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க நினைக்கிற எண்ணங்கள் வந்து மிகப்பெரியதா இருக்க வேண்டும். சரியா? உயர்வான ஒரு விஷயமா வந்து இருக்கணும். அதாவது அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நட்சத்திரங்களுக்கு குறி வையுங்கள், குறைஞ்சது நீங்க வந்து விளக்கு கம்பங்களின் உச்சத்திற்காவது போயிருப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. சரியா? நம்ம நட்சத்திரங்களுக்கு குறி வச்சாதான் நம்ம ஒரு லைட் லேம்ப் போஸ்ட் அளவு ஹைட் அளவுக்காவது நம்ம போக முடியும். சரியா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எப்பயுமே உயர்வானதாக இருக்கணும். அந்த எண்ணம் கைகூடாத தன்மையுடையதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அந்த எண்ணத்தை என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த குறளுக்கான விளக்கம். ஸோ பொருளை பொறுத்த வரைக்கும் உள்ளுவது அப்படின்னா எண்ணுவது அப்படின்னு அர்த்தம். தள்ளினும்னா கை கூடாமல் போனாலும், நீர்த்து அப்படின்னா தன்மையுடையது, தள்ளாமை அப்படின்னா தவறாமை. ஓகேவா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது ஏழாவது குறள். ஏழாவது குறளை பொறுத்த வரைக்கும், சிதைவிடத்தும் ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சூப்பர் குறளுங்க. அதாவது புதையம்பின் பட்டுப்பாடு, இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. களிறு அப்படின்னா வந்து யானைங்க. சரியா? களிறுனா வந்து யானை. ஒரு யானை வந்து புதையம்பின் பட்டுப்பாடு அப்படின்னா ஒரு யானை மேல வந்து அம்புகள் வந்து புதையுது. சரியா? நிறைய அம்புகள் வந்து அது மேல வந்து விழுகும். அதனால பட்டுப்பாடு, பட்டுப்பாடுனா புண்பற்று. சரியா? பாடுனா வந்து புண்பட்டு, அதனால அந்த அம்புகள் குத்துறதுனால அது வந்து புண்பட்டு வேதனைப்பட்டு அந்த காயங்கள் ஏற்பட்டு உன்றும் களிறு. உன்றும் அப்படின்னா அதாவது சிதைவிடத்தும் ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு அப்படின்னா, இவ்வளவு அம்புகள் தச்ச நிலத்திலையுமே வந்து நிலையிலையுமே வந்து இவ்வளவு அம்புகள் வந்து அது மேல பட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கணக்கான அம்புகள் வந்து அது மேல இருக்கும் போதுமே, புண்படும் போதுமே அந்த யானையானது வந்து அதனுடைய வலிமையை வந்து கைவிடாது. சரியா? ஸோ அதனுடைய எண்ணத்தை வந்து கைவிடாது. அதே மாதிரி தான் தன் உடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கமுள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒல்கார் அப்படின்னா தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுபவர் அப்படின்னு வந்து அர்த்தம். உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர். சரியா? ஸோ அதாவது மன வலிமை உள்ள ஒருத்தவர் வந்து அவருக்கு அழிவுற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் கூட அவர் தளராம தன்னுடைய பெருமையை வந்து நிலைநாட்டுவார். எப்படி ஒரு யானை வந்து அம்புகளால தைக்கப்பட்ட நிலையிலையும் அதனுடைய பெருமையை வந்து நிலைநாட்டுதோ அதே மாதிரி, சரியா, ஊக்கமுடையவர் எவ்வளவு பெரிய அழிவு வந்தாலும் தளர மாட்டார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த குறளுக்கான விளக்கம். களிறு அப்படின்னா வந்து யானை, உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர். சரியா? மன வலிமை மிக்கவர்னு கூட வச்சுக்கோங்க. ஒல்கார் அப்படின்னா தளராமல் தன் பெருமையை வந்து நிலைநாட்டுவார். சரியா? ஸோ அப்ப களிறு புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் சிதைவிடத்தார் ஒல்கார் உறவோர் அப்படிங்கிற மாதிரி வரணும். சரியா? புதையன்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு, புதைந்த அம்புகள் புதைந்த நேரத்திலையும் வந்து யானை வந்து தன்னுடைய பெருமையை நிலைநாட்டும். அதுபோல சிதைவிடத்தும் ஒல்கார் உறவோர், அதுபோல எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அழியக்கூடிய நிலைமை வந்தாலும் ஊக்கமுடையவர் தன்னுடைய நிலையிலிருந்து தவற மாட்டார். சரியா? எவ்வளவு அழிவுலையும் வந்து தளர மாட்டார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது குறள். உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. அதாவது அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரியா? உள்ளம் இல்லாதார் எய்தார் அப்படின்னா உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் அப்படின்னா ஊக்கத்தை சொல்றாரு. சரியா? ஊக்கம் இல்லாதவங்க வந்து எய்தார் அப்படின்னா அடைய மாட்டார். சரியா? எதை அடைய மாட்டார்? உள்ளம் இல்லாதவர், ஊக்கம் இல்லாதவர் அடைய மாட்டார். எதை அடைய மாட்டார்? உலகத்து, சரியா, உலகத்துல உள்ள வள்ளியம் வள்ளல் தன்மை என்னும் செருக்குனா பெருமித உணர்வை வந்து அடைய மாட்டார். உலகத்துல உள்ள நான் வள்ளல் தன்மை உள்ளவன் அப்படிங்கிற ஒரு பெருமையை கூட அவர் அடைய மாட்டார். யாரு? ஊக்கம் இல்லாதவர். ஏன் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஒரு விஷயத்த நினைக்கிறீங்க, நான் வந்து ஒரு 1000 பேர்த்துக்கு சாப்பாடு போடணும், நான் வந்து ஒரு 10 பேரை படிக்க வைக்கணும், நான் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும், இந்த இடத்துக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பெரிய அளவுல வந்து திங்க் பண்றீங்க. சரியா? ஸோ உங்களுடைய எண்ணங்கள் உயர்வா இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் செஞ்சா உங்களுக்கு நிறைய பெருமை வரும், உங்களுக்கு நிறைய புகழ் வரும். சரியா? மனிதர்கள் வந்து பெரும்பாலும் வந்து அந்த புகழுக்காக, அந்த பெருமிதத்துக்காக தான் வந்து விரும்புவாங்க. சரியா? ஸோ அந்த வந்து புகழ் கிடைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து எல்லாரும் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம செய்வோம். நான் நாளைக்கு எக்ஸாம்ல பாஸ் ஆனா நம்மளை பார்த்து 4 பேர் மரியாதை கொடுப்பாங்க, நம்மளை பார்த்து 4 பேர் வந்து சூப்பர்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு புகழ் கிடைக்கும். ஸோ புகழுக்காக தான் வந்து பண்றோம். ஸோ அது போக போக அந்த புகழும் வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம உணர்ந்துருவோம். ஆனால் புகழுக்காக தான் வந்து நம்ம செய்கிறோம். சரியா? ஸோ அந்த செருக்கு நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். ஆனால் நீங்க ஊக்கம் இல்ல அப்படின்னா, அந்த வள்ளல் தன்மை கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, ஒரு ஊக்கம் இருந்தா தான் நீங்க அத செய்வீங்க. நான் வந்து எக்ஸாம்ல பாஸ் ஆகணும். அப்பதான் 4 பேர் எனக்கு மரியாதை குடுப்பாங்க. 4 பேர் என்னைய பத்தி பெருமையா பேசுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க நினைச்சுட்டு, நீங்க ஒரு ஊக்கமே இல்லாம டெய்லி படிக்காம, சும்மாவே இருந்துகிட்டு நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், சார் அப்புறம் படிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஊக்கமே உங்கள்ட்ட இல்லாம இருந்தீங்க அப்படின்னா, நீங்க எப்படி வந்து உங்களுக்கு அந்த பெருமை கிடைக்கும்? ஸோ கிடைக்காது இல்லையா? ஸோ இத தான் வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு பெருமை கிடைக்கணும்னாலும், சரியா? வள்ளல் தன்மை அப்படிங்கிற ஒரு பெருமித உணர்வு உங்களுக்கு கிடைக்கணும். அந்த செருக்க நீங்க அடையணும்னாலும், உங்களுக்கு ஊக்கம் வேண்டும். ஊக்கம் இல்ல அப்படின்னா, நீங்க எந்த விதமான பெருமையும் வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? ஸோ அடுத்தது 9வது குறள். இது வந்து சூப்பர் குறளுங்க. இதான் வந்து என்னுடைய ஃபேவரட் குறள். யார் எப்ப கேட்டாலும் சொல்ற குறள் இதுதான் வந்து. என்ன அப்படின்னா, சூப்பரான ஒரு குறள். நீங்களும் வந்து நல்லா கேட்டு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதாக் குறின் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அதாவது பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை அப்படின்னா, யானைக்கு பெரிய பெரிய தும்பிக்கை, பெரிய தந்தங்கள், பெரிய கால்கள், பெரிய உடம்புலாம் இருக்கும் இல்லையா? யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையது. ஓகேவா? அதான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. பரியது அப்படின்னா பெரிய உருவம் உள்ளது. பரியதுன்னா பெரிய உருவம் உள்ளது. கூர்ங்கோட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகள். ஓகேவா? அதாவது பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் யானை வச்சிருக்கு. இருந்தாலும், அதாவது ஃபர்ஸ்ட் இந்த வேர்டு எப்படி ஆரம்பிக்கணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கணும். யானை பரியது கூர்ங்கோட்டது, இது செகண்டு, இது தேர்டு, இப்படி நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? யானை பரியது கூர்ங்கோட்டது ஆயினும், சரியா? யானை வந்து மிகப்பெரிய உடம்பு வச்சிருக்கு, கூர்மையான தந்தங்களை வச்சிருக்கு. ஆயினும் இருந்தாலும் வெறுவும் அஞ்சும். வெறுவும்னா அஞ்சும்னு அர்த்தம். வெறுவும் அப்படின்னா அஞ்சும் அப்படின்னு அர்த்தம். அப்பனா யானை மிகப்பெரிய உடம்பையும் மிகப்பெரிய கொம்புகளையும் வச்சிருக்கு, ஆனாலும் பயப்படும். எப்பனா புலிதா குறின், ஒரு புலி ஊக்கத்தோடு அதை தாக்கும்போது. சரியா? ஒரு புலி அதை ஊக்கத்தோட தாக்கும்போது அவ்வளவு பெரிய யானையே வந்து பயப்படுமா. சரியா? யானைக்கு வந்து மிகப்பெரிய உடம்பு இருக்கு, மிகப்பெரிய தும்பிக்கை இருக்கு, 2 தந்தங்கள் இருக்கு, மிகப்பெரிய 4 கால்கள் இருக்கு. ஆனா புலிக்கு இது எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ இவ்வளவு பெரிய யானை காட்டுல பயப்படுமா. எப்ப பயப்படும்னா, ஒரு புலி அதை ஊக்கத்தோட ஒரு ஃபோர்ஸோட என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு மன வலிமையோட அதை தாக்கும்போது அந்த யானையே பயப்படுமா. புரியுதா? ஸோ நம்மளும் இப்படிதான் இருக்கணும். வாழ்க்கையிலையும் சரி, எக்ஸாம்லேயும் சரி, ஒரு அஸ்பிரண்டாவும் சரி, நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய லெசனாக இருந்தாலும் சரி, நம்ம ஊக்கத்தோட ஒரு ஃபோர்ஸோட நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம அதை அணுகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால அதில் வெற்றி அடைய முடியும். சரியா? ஸோ உங்களாலையும் முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எவ்வளவு பெரிய எக்ஸாமாக இருந்தால் என்ன, உங்களுடைய எண்ணங்களை அதுக்காக தான் உயர்வாக வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குரூப் 4 மட்டும்தான் அப்படின்னு நிற்காதீங்க.
10th தான் முடிச்சிருக்கீங்களா? சரி ஓகே, அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, இல்லை 12th படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக வைங்க. அடுத்தடுத்த எக்ஸாம் என்ன இருக்குது, group 2, group 1, IPS, IAS, so UPSC, so இந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக்கிக்கிட்டே போங்க. எவ்வளோ பெரிய எக்ஸாமாக இருந்தால் என்ன, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. சரியா? ஸோ அப்போனா தான் உங்களால் வாழ்க்கையிலையும் ஜெயிக்க முடியும், போட்டித் தேர்வுலையும் ஜெயிக்க முடியும். சரியா? ஸோ எப்பயுமே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எதா இருந்தால் என்ன, நம்மளால் முடியும் அப்படின்னு இந்த குறளை உங்கள் மனசில் நினச்சி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரியா? ஸோ இதுதான் என்னுடைய ரொம்ப பிடிச்ச ஒரு மோட்டிவேஷனான குறள். சரியா? ஸோ நான் எப்பயுமே இதான் வந்து நினப்பேன். ஏன்னா காட்டில் அவ்வளவு பெரிய உருவம் உடைய யானையே வந்து ஒரு நிமிஷம் பயப்படுது அப்படின்னா அந்த புலி ஊக்கத்தோட தாக்கும்போது தான். சரியா? ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தால் என்ன, அதை நம்ம ஊக்கத்தோடு அணுகும்போது என்னால் முடியும் அப்படின்னு 100% நம்மளோட ஃபோக்கஸோட நம்ம ஒரு ஃபோர்ஸோட இறங்கும்போது நம்மளால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை முடிக்க முடியும். ஸோ ஆப்போசிட்டில் உள்ளது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது நம்மளை கண்டு பயப்படும். சரியா? ஸோ இதை மட்டும் உங்களுடைய மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. எத்தனை லட்சம் பேர் எழுதுனா என்ன, எவ்வளோ பெரிய எக்ஸாமாக இருந்தால் என்ன, என்னால் முடியும், நான் அடிப்பேன் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையோட ஒரே குறிக்கோளோட போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதி. சரியா? ஸோ இப்போ சொல்லும் பொருளும் பொறுத்த வரைக்கும் வெறுவும் அப்படின்னா அஞ்சும் அப்படின்னு அர்த்தம். கூர்ங்கோட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகளை உடையது. பரியது அப்படின்னா பெரிய உருவம் உள்ளது. ஓகேவா? ஸோ முனை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது 10வது குறள், கடைசி குறள், ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் நம்ம பார்க்க போறிய கடைசி குறள் இதுதான். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்கள் ஆதலே வேறு அப்படின்னு வந்து சொல்றார். மரம் மக்கள் ஆதலே வேறு அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? உரம் ஒருவருக்கு அப்படின்னா உரம் அப்படிங்கிறது உறுதியான அறிவுங்க, உண்மையான அறிவுன்னு கூட சொல்லலாம். உரம் அப்படின்னா உண்மையான அறிவு. ஓரறிவா, இரண்டறிவா, மூன்றறிவா, நாலறிவா, அஞ்சறிவா, ஆறறிவா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவு இருக்கு. கரெக்டா? புல் இதுக்கெல்லாம் வந்து ஒரு அறிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு அடுத்தடுத்த கேட்டகரியில ஒவ்வொரு அறிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதை அப்படி பார்த்தோம்னா ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. சரியா? அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே ஆவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? உரம் வெறுக்கை அப்படின்னா ஊக்கம், உள்ளத்தினுடைய ஊக்கம், உறுதியான அறிவு. சரியா? உண்மையான அறிவு தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஊக்கம். ஓகேவா? ஸோ அப்ப அஃதில்லார் அது இல்லாதவர் மரமக்கள் ஆதலே வேறு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படி இல்லாதவங்க வெறும் மரம் தான், பார்க்கறதுக்கு மனிதர் போல தோற்றமளிக்கிறாங்க. சரியா? அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர் எப்பயுமே கடைசி குறளை வந்து கொஞ்சம் கோவமா சொல்லுவார். இவ்வளவு குறள்களை வந்து பொறுமையா வந்தாரா, கடைசி குறள்களுக்கு மட்டும் வள்ளுவர் வந்து டென்ஷன் ஆயிடுவார். இப்ப என்ன சொல்றாருன்னா, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, உண்மையான அறிவுங்கிறது ஊக்கம் மட்டும்தான்.
அது இல்லையா மரம் தான். அவங்க வந்து மரம் தான். சும்மா பேருக்கு பார்க்கறதுக்கு மனுஷன் மாதிரி ஒரு தோற்றத்துல இருக்காங்க. மனிதர்கள் மாதிரி ஒரு தோற்றத்துல இருக்காங்க. ஆனா உரம்ங்கிற, அதாவது உண்மையான அறிவுங்கிற இந்த ஊக்கம் ஒருத்தவங்கள்ட்ட இல்ல அப்படின்னா, ஏன்னா அந்த 6வது அறிவு அப்படிங்கிறது சிந்திக்கக்கூடிய அறிவு தான் மனிதர்களுக்கு. சரியா? விலங்குகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அந்த 6வது அறிவு அப்படின்னா சிந்தித்தல். எதுலையுமே வந்து சிந்திச்சு செயல்படுறது. அந்த திங்கிங் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய 6th சென்ஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? 6வது அறிவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த 6வது அறிவுங்கிறது இந்த ஊக்கம் தான். ஊக்கத்தோட நம்ம திங்க் பண்ணணும். நம்ம சிந்தனை அப்படிங்கிறது, நம்மளுடைய எண்ணம் அப்படிங்கிறது ஊக்கத்தோட இருக்கணும். அந்த ஊக்கம் இல்லை, அந்த ஊக்கம் தான் உன்னுடைய உண்மையான 6வது அறிவு. அந்த அறிவே உனக்கு இல்லை அப்படின்னா நீ வந்து ஒரு மரத்துக்கு சமமானவர்கள். சரியா? நீங்க மனித உருவத்துல இருக்கீங்களே தவிர மற்றபடி மரத்துக்கும் உங்களுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? ஸோ அதுக்காக மரமும் வந்து பல பலன்களை தருது. ஒரு சில பேர்லாம் நம்ம மரத்தோட கூட நம்ம சேர்க்க முடியாது இல்லையா? ஸோ அது ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த குறளுக்கான அர்த்தம். உரம் அப்படின்னா உறுதியான அறிவு, வெறுக்கை அப்படின்னா உள்ளம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய 5 குறள். ஸோ உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் உயர்வானதாகவே இருக்கட்டும், கிடைக்கலைனாலும் பரவாயில்லைங்க. என்ன ஆக போகுது? கிடைச்சிருச்சுன்னா? நீங்கள் இப்போ கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து என்னோட பெற்றவங்கள, இல்லை என்னோட அப்பா அம்மாவை, இல்லை என்னோட கணவரை, இல்லை என்னோட மனைவியை, நான் வந்து என்னோட குடும்பத்தை வந்து நான் நல்ல கார் வாங்கி அவங்கள அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அந்த கார் வாங்கணும்னு நினைக்கும் போது நான் வந்து ஒரு BMW வாங்கணும் அப்படின்னு நினைங்களேன். கார் எப்படியும் வாங்க தானே போகிறீங்க, புரியுதா? நான் வந்து ஒரு BMW car வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைங்க. கிடைக்கலைன்னா பரவாயில்ல, BMW இல்லைன்னா வேற ஏதோ ஒரு கார் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஒரு இனோவாவோ ஒரு ஸ்கார்பியோவோ ஏதோ ஒரு கார். சரியா? ஒரு இல்லை ஒரு 4 சீட்டர், ஒரு ஸ்விஃப்ட்டோ ஒரு ஸ்விஃப்ட் டிசைரோ ஏதோ ஒன்று கிடைக்க போகுது. ஆனால் நீங்கள் எண்ணுறது, நீங்கள் உங்களுடைய எண்ணம் ரெஜிஸ்டர் ஆகி நீங்கள் BMW வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது உண்மையிலே நடந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அப்போ இந்த இடத்துல அது நடக்கலைனாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, நடந்தாலும் உங்களுக்கு நல்லது தான். ஓகேவா? ஸோ அதனால தான் எப்பயுமே உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக வைங்க. குரூப் 4னா குரூப் 4 மட்டும்தான் படிப்பேன்னு சொல்லாதீங்க. சரியா? உங்களுக்கு குரூப் 1 எழுதுகிற வரைக்கும் உங்களுக்கு தகுதி இருக்குது, யூபிஎஸ்சி எழுதுகிற வரைக்கும் உங்களுக்கு தகுதி இருக்குன்னா என்னோட இலக்கு குரூப் 1 தான், என்னோட யூபிஎஸ்சி, என்னோட இலக்கு யூபிஎஸ்சி தான் அப்படிங்கிறத செட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. யானை எப்படி போர்க்களத்துல அது மேல பல அம்புகள் தைத்த நிலையிலும் பல அம்புகள் அது மேல குத்தி நிக்கிற நிலையிலையும் கூட அதனுடைய பெருமையை வந்து நிலைநாட்டுதோ, அதோட ஊக்கத்தை விடாம இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கும் சண்டை போட்டு. அந்த மாதிரி தான் ஊக்கமுடையவர்கள் அழிவிலும் வந்து தளர மாட்டார்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அழிவு வந்தாலும் சரி, ஊக்கம் உடையவர்கள் வந்து வரட்டும் பார்த்துக்கலாம் என்ன இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோட இருப்பாங்கன்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அடுத்தது எட்டாவது, உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சரியா? அதாவது ஊக்கம் இல்லாதவர் வந்து தான் வந்து ஒரு வள்ளல் அப்படிங்கிறத பெருமைப்பட்டுக்கிறது கூட வழி கிடையாது. அந்த அளவு கூட அவருக்கு அந்த ஒரு விஷயம் கூட அவருக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அதாவது அள்ளி கொடுக்கணும்னு நினைச்சாலும் ஒரு ஊக்கம் இருந்தால் தான் உங்களால அள்ளி கொடுக்க முடியும். சரியா? நீங்க வந்து ஒரு 1000 பேத்துக்கு வந்து சாப்பாடு போடணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்க ஊக்கத்தோட அதுக்கான செயல்களை செஞ்சாதான் 1000 பேத்துக்கு சாப்பாடு போட முடியும். சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சும்மா யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்தே இருந்தீங்கன்னா ஏதாவது நடக்குமா? நடக்காது. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குரேன். சரியா? காட்டுல என்னதான் யானை வந்து மிகப்பெரிய ஒரு விலங்கா, பெரிய தும்பிக்கை, பெரிய தந்தங்கள்லாம் வச்சு இருந்தாலும் அதை விட உருவத்துல சிறிய புலி ஊக்கத்தோட தாக்கும்போது அந்த யானையே நடுங்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட அடியும் இருக்கணும். ஸோ நமக்கு எதிராக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம ஊக்கத்தோடு அதை எதிர்கொள்ளும் போது அந்த பிரச்சனை நடுங்கும். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10வது, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு அப்படின்னு வந்து சொல்றாரு. உரம் அப்படிங்கிற உண்மையான அறிவு ஒருத்தவர்கிட்ட இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஒரு மரம் தான். சரியா? மனித உடல்ல இருக்காங்களே தவிர அவங்க வெறும் மரம் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? சரி, ஓகேப்பா. இதோட வந்து இந்த ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. நம்ம மீண்டும் வந்து அடுத்த அதிகாரத்துல வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இதை வந்து எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ திருக்குறள்லேருந்து கேள்விகள் வரும். ஸோ அண்ட் அதே மாதிரி பொதுவான தகவல்கள் வந்து கேட்டிருந்தீங்க திருக்குறளை பற்றி, திருக்குறளுடைய சிறப்பு பெயர்கள், வள்ளுவர் திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள், திருக்குறளில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு தனி பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான கிளாஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? சரி, ஓகேப்பா. இதை மட்டும் நான் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எதுவும் வந்து குறையாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய குறை நிறைகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் எங்களை அப்டேட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட கிங்டமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனல் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஸோ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களை வந்து சேரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பேட்சில் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஓகேவா? ஸோ 100 ருபீஸ் பேட்சில் வந்து நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான வீடியோ வந்து ஷெடியூல் வந்து இன்றைக்கி வரும். சரியா? ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டடாக சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வேறு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மேலே பயோவில், சேனலோட பயோவில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து ஷெடியூல் வரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா நாங்கள் பேட்ச் 1ல் வந்து இப்போ கொஞ்சம் டைட்டாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அதை முடிச்சுட்டு தான் உங்களுக்கு அடுத்த ஷெடியூல் வந்து கொடுப்போம். ஓகேவா? இன்றைக்கி இல்லை நாளைக்கு தான் கொடுப்போம். ஸோ கொடுக்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? சரி, தேங்க்யூப்பா. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நீங்கள் போய் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.